நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. என்றென்றும் உங்களோடு உறவாடும் தமிழோடு tamilnadufm.com, இது என்றும் உங்கள் மனதோடு. நேயர்களின் கருத்து சிதறல்களோடு தமிழ்நாடு பண்பலையில் நம்மை இணைத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. தொடரும் நிகழ்ச்சியில் இனி சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் பணி ஓய்வு பெற்ற நபர்களையே அதிகம் பாதிக்கிறது என தனது ஆழமான கருத்தோடு இணைகிறார் ஊரப்பாக்கம் க. மோகனசுந்தரம்.
தமிழ்நாடு பண்பலையின் மதிப்புமிக்க நேயர்களுக்கும் பண்பலையின் அன்பான அறிவிப்பாளர்களுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் பணிவான வணக்கங்களை கூறுவது க. மோகனசுந்தரம், ஊரப்பாக்கம். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிகம் பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா அல்லது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா? நிச்சயமாக சந்தேகத்திற்கு துளியும் இடமில்லாது பாதிப்பை ஏற்படுத்துவது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே என்று பேச வந்திருக்கின்றேன். ஏனெனில் பெண்களுக்கு ஓய்வு என்பதே ஒரு அரிதான விஷயம். காலையிலிருந்து இரவு வரை ஏதாவது ஒரு வேலை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் பணி ஓய்வு பெற்றவர்கள் அப்படி இல்லை. பணி நாட்கள் முழுவதுமே அறக்க பறக்க தயாராகி ஓடி ஓடி உழைத்தவர்கள். அதனால் ஓய்வு கிடைத்ததும் இளைப்பாறுவார்கள். அதனால் பெரும்பாலானோர் அதை உணராமல் சும்மாதானே இருக்க என்ற சொல்லம்பை எளிதாக எய்து வருகிறார்கள். கொஞ்சம் ரேஷன் கடை வரைக்கும் போயிட்டு வாங்களேன், சும்மா தானே இருக்கீங்க. இன்று மின் கட்டணம் கட்ட கடைசி நாள், சும்மா தானே இருக்கீங்க, போயிட்டு வாங்க. அவசரத்தில் உங்கள் பேத்தி ஐடி கார்டை அல்லது மதிய உணவை மறந்து வச்சுட்டு போயிட்டா சும்மா தானே இருக்கீங்க, போயிட்டு வாங்க. இப்படி ஏதாவது ஒரு வேலைகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நாம் கடந்த ஒரு 30-35 வருடங்களாக பணியாற்றி அறக்க பறக்க ஓடி உழைத்து குடும்பத்திற்காக பாடுபட்டு ஓய்வாக இருக்கும்போது அவர்களுக்கு அது புரிவதுமில்லை, தெரிவதுமில்லை. அவர்கள் பார்வையில் நாம் சும்மாதானே இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுகிறது. அதற்காக குடும்பத்திற்காக எவ்வளவு ஓடியிருப்பார், உழைத்திருப்பார், விடுமுறை எடுக்காமல் குடும்பத்திற்காக எவ்வளவு பணி செய்திருப்பார் என்பதையெல்லாம் நினைக்காமல் இருப்பது சற்று வேதனையாக இருக்கிறது.
ஆயுளில் பாதிக்கும் மேல் குடும்பத்திற்காக உழைத்து ஓய்ந்து போனவர்கள் அவர்கள். இது 90% பேருக்கு புரிவதுமில்லை, புரிந்தாலும் புரிந்தது போல் நடப்பதில்லை. தற்சமயம் வேலை இல்லாமல் சும்மாதானே இருக்கிறார். காலையில் 7 மணிக்கு தேநீர் வேண்டும், 7:30க்கு தினசரி நாளிதழ் படிக்க வேண்டும், பின்பு 9 மணிக்கு காலை உணவு வேண்டும் என்று கராராக கேட்கிறாரே என்றுதான் யோசிக்கின்றார்களே தவிர, அவர் இவ்வளவு நாள் உடல் தேய சோர்வின்றி உழைத்தது வீட்டில் இருப்பவர்களுக்கு தெரியாதது அல்லது புரியாதது. மின்சார மோட்டாரை கூட 1 மணி நேரத்துக்கு மேல் ஓடவிட மாட்டோம், ஏனென்றால் அது பழுதாகி விடுமாம். ஒரு இயந்திரத்திற்கே இப்படி என்றால் மனிதர்களுக்கு அது பழுதாகிவிடக்கூடாது, மனித உடல் சோர்வடைந்து விடக்கூடாது. விடுமுறை நாட்களைத் தவிர ஓய்வில்லாது உழைத்து உழைத்து ஓடி ஓடி உழைத்தவர்களுக்குத்தான் இந்த சொல் மிகவும் பாதிக்கிறது. நடக்க முடியாத ஒரு சிலரை தவிர மற்ற ஓய்வு பெற்றவர்கள் அனைவருமே இந்த சும்மாதானே இருக்கே என்ற சொல்லுக்கு பாதிக்கப்பட்டவர்களே. பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே தெரியும் அந்த சும்மா இருக்கேதானே என்ற வார்த்தையின் வழி. சும்மாதானே இருக்கிறாய் என்ற சொல்லுக்கு மறைபொருள் இருப்பது ஒரு வேதனையான விஷயம். பெண்களை அவ்வாறாக கூட முடியாது. அப்படி கூறியவர்கள் தப்பிக்கவும் முடியாது. எனவே அந்த சொல் ஓய்வு பெற்றவர்களை எந்த அளவு பாதிக்கிறது என்பதை அனைவரும் உணர்வுபூர்வமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும் என்பதையும் இந்த pattimandram வாயிலாக வேண்டுகோளாகவே வைக்கிறேன். ஆகவே இன்று சும்மாதானே இருக்கே என்ற சொல் அதிகம் பாதிப்பது பணி ஓய்வு பெற்றவர்களையே. ஏனென்றால் அவர்கள் களைத்து இருக்கிறார்கள் என்பதை மறந்து சும்மாதானே இருக்கே என்ற சொல் அம்புகளை அவர்கள் மீது எரிந்து கொண்டே இருக்கிறோம். ஆகவே இன்று சும்மாதானே இருக்கே என்ற சொல் அதிகம் பாதிப்பது பணி ஓய்வு பெற்றவர்களையே, பணி ஓய்வு பெற்றவர்களே என்று கூறி நல்லதொரு தீர்ப்பை இந்த pattimandram தரும் என்ற நம்பிக்கையுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்றும் உங்கள் க. மோகனசுந்தரம், ஊரப்பாக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.